அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். ATRenew Inc ADR, ticker RERE. இந்த மதிப்பாய்வு ஜூன் 26, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் ATRenew Inc துணைப்பிரிவை சேர்ந்தது. ரீட்டைல் புரோம் ஒப்பிடுகையில் 46 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0.8 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஸ்கோரான 8 புள்ளிகளுக்கு எதிராக ATRenew Inc ADR நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். ATRenew Inc ADR மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். ATRenew Inc ADR 42.8% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது -3.2%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ATRenew Inc 42 send billion மதிப்புடையது. $285 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 03 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $56 பில்லியன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு ATRenew Inc ADR சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.147%, புத்தக மதிப்பு மூலதனம் 0.54%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு 3 சென்ட் பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்பு விகிதங்களுக்கு கடன் என்பது நிறுவனத்தின் பங்குகளில் 10% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் 23. துணைப்பிரிவில் சராசரியாக ஏப்ரல் 31. சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $18 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் $67 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.2 ஆகும். துணைப்பிரிவு 1 இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2,400 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $4,160 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு நிலை 0.7%, துணைப்பிரிவில் சராசரியாக 3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை வரம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.199% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 35% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $201,000 மற்றும் துணைப்பிரிவுக்கு $271,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 8.4 ஆயிரம் 8.6 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு 1,145 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 283 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 0% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 6.6%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 72% அளவை காட்டுகிறது. ATRenew Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 59%. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக 3.2 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $5.02 ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக ATRenew Inc ADR தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $3.19 விலையில் திறந்த வர்த்தகம். நிறுவனம் போதுமான உயர் மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் 4.67 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 1.71 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை 26, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் DLTR விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக மாறும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். எந்த ஆர்டர்களையும் மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.